அன்பாளன் இந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்களா அரசு உதவி பெறும் பள்ளியில் வந்து பார்த்தீங்களா நிரந்தர ஆசிரியர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்களா வந்திருக்குது. அதை பற்றி தான் வந்து பார்த்தீங்களா இப்போ தற்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா வினோதினி சசிகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்களா உங்களுக்கு ரைட்டிங் பண்ணுவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும் கிடையாதுங்க, டிரைவர் வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம ஆசிரியர் வேலைவாய்ப்பு பார்த்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஸ்கூலுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு இதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் எடுக்கிறதுக்கு ஆசிரியர் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தர ஆசிரியர் தேவைன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. நீ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி முதுகலை பட்டதாரியை நீங்கள் படிச்சிருந்த அதே மாதிரி உங்களுக்கான திறமைகள்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஜாப்க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்களா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வராது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க.
இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் பொறுத்த வரைக்கும் 36,900லேருந்து 1,35,100 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா ஆசிரியராக பணிபுரியறதுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்மளோட ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும். நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி கொடுக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி வாய்ப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாமல் கூட இருக்கும். அதனால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திங்க. அதே மாதிரி இந்த ஸ்கூலில் பொறுத்த வரைக்கும் தேவைப்படும் பாடம் வந்து பார்த்தீங்கன்னா வேதியியல் மற்றும் வரலாறு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ஜெக்ட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேணும்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்களா இந்த வேதியியல் மற்றும் வரலாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்கன்னா உங்களுக்கு பிஜி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முதுகலை பட்டத்தோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன படிச்சிருக்குன்னா பிஎட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பயிற்சி படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் என்ன படிச்சிருக்கீங்கன்னா இளங்கலை படிச்சிருக்கணும், அதே மாதிரி முதுகலை படிச்சிருக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஎட், நீங்கள் பிஎட் படிச்சிருக்கலாம், அப்படின்னா எம்எட் கூட படிச்சிருக்கலாம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் படிச்சிருந்தீங்களா இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ், அதே மாதிரி உங்களுக்கான திறமை இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருக்கும். அது எப்படி விண்ணப்பிக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ தெளிவாக சொல்ல போகிறோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இந்த ஸ்கூல் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு வழியில் நாம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மை சென்ட் பண்ணலாம். அது என்னென்ன வழின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப சொல்கிறாங்க. உங்களோட ரெசியூம் எங்கே அனுப்பினா போஸ்ட் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்னால் போஸ்ட் மூலியமாக அனுப்பி அந்த டேட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போகலை,
அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் மெயில் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. அப்படி இல்லை நான் ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்கேன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேயே கொண்டு போய் உங்களுடைய ரெசியூமாக இருக்கட்டும், அதுக்கு சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு வரலாம். அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதியியல் மற்றும் வரலாறு சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயது கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர், அதாவது பொது பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 53 இயர்ஸும், அதே மாதிரி மற்ற பிரிவினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 58 இயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. மற்ற பிரிவினர் யார் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, அதே மாதிரி எஸ்சி, எஸ்டி இந்த கேட்டகரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 58 இயர்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நாம்ஸ் படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கூல் ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படணும்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லிஸ்ட் அவுட் பண்ணுறோம். அந்த ஆவணங்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீங்கள் படிச்சிருப்பீங்க 10வது மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் வகுப்பு மார்க் சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய மார்க் ஷீட் வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட், அந்த டிகிரி சர்டிஃபிகேட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் முதுகலைன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இளங்கலை மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை ரெண்டு டிகிரியும் அது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் அப்படின்னா நீங்கள் எம்எட் எது படிச்சிருந்தாலும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. Semester mark sheet, degree certificate எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருந்தீங்களா அதோடைய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்கும், முன்னுரிமையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அதே மாதிரி சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். வேற ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் கோர்ஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இதர சான்றிதழ் இருந்தாலும் அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை அடிப்படையில் ஜாப் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு நமக்கு தெரியாது. கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கலாம். இந்த வேதியியல் மற்றும் வரலாறு ஜாப்க்கு உங்களுக்கு சம்பளம் மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா 36,900லேருந்து 1,35,100 ரூபா வரைக்கும் உங்களுக்கு சம்பளமாக வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே அதிகமாக இருக்குது. அதனால் இந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு ஜாப்ஸ்லாம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓட்டுநரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அந்த ஓட்டுநருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னா அரசு ஓய்வு பெற்ற டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமை கொடுக்கறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல ஓட்டியிருப்பாங்க. அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னுரிமையாக சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுக்குறாங்க. அவங்களாம் இருந்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிங்க. மற்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறாங்க, மற்றவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் இவங்களுக்கு தான் முன்னுரிமைன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. மற்றவங்க விண்ணப்பிங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Ashram matric higher secondary school Erode அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸுக்கு உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்கள். ஏன்னா போஸ்ட் மூலியமாக அனுப்புறது கொஞ்சம் லேட் ஆகும். அதே மாதிரி நேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு போய் கொடுக்க முடியாதுங்க. மெயிலுக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் பார்த்துட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரிப்ளை கொடுப்பாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16/7/2025 இந்த தேதிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவசரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கரூர் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த கரூர் ரோடு மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்லம்பாளையம் ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயில் அனுப்பிடுங்க. மெயில் அனுப்பினீங்கன்னா அவங்களோட உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கு மேலே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களை மெயில் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுவாங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சந்தேகம் இருக்குது, நான் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நம்பர் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கூலில் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா 7402812301. இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அப்படி அது ரீச் ஆகலாம் இன்னொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், 9442817360. இந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது டவுட்னா நீங்கள் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ண சொன்னால் நீங்கள் சென்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக கொண்டு வந்து சேர்த்து இருக்கிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த ஆசிரியர் வேலையாக இருக்கட்டும், வேறு வந்து பார்த்தீங்கன்னா அங்கன்வாடி சத்துணவு வேலை, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்குது. அலுவலக உதவியாளர் இந்த மாதிரிலாம் நிறைய வந்துட்டு இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நான் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுப்பேன். அதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கொண்டு வந்து உங்களுக்காக தேடி தேடி கொண்டு வருவோம். இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.